நாட்டு இறைச்சியை தடை பண்ணிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ ஆட்டை கொடுப்பாங்க முதல்ல இந்த பைத்தக்காரங்கிட்ட கேக்குறேன் நீ யாரு முதல்ல சொல்லு என் உணவை உறுதி செய் பிறகு நான் என்ன சாப்பிடலாம்னு முடிவு செய்ய அடிப்படை அறிவு நம்ம நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியல உன்னால இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு தூங்க போறாங்க அதுக்கு பதில் இருக்கா என் நாட்டின் பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போக மாட்டார்கள் என்று உறுதி உங்களால தர முடியுமா தர முடியுமா சொல்லுங்க சாமி சாமி கோயில் அந்த கோயிலுக்கு முன்பு உங்க சாமிக்கு முன்னாடி சத்தியம் செய்ய முடியுமா நான் என்ன கருந்திம்பன்னி திம்பே பாம்பு திம்பே மாட்டு கருதி ஆட்டு கரு திம்ப பூனை கரு திம்பு எதையும் திம்பே என் பசி உனக்கென்ன உனக்கு என்ன உனக்கு என்ன தேவை நாகாலாந்து நாய்க்கிருதிங்கிறான் போய் கே உணவு என்பது என் உரிமை உடை என்பது மொழி என்பது வழிபாடு என்பதெல்லாம் என் உரிமை

உலகத்திலே அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்று பீஃப் எக்ஸ்போர்ட் இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன் சொன்னது நானா நாட்டின் பிரதமர ஊரானுக்கு ஊட்டி விடுவா உள்ள வந்து என்ன கொண்டு புரியல இதான் உங்க தர்மமா தர்மமா இது கர்மமா அது என்ன கொடுமை இது எதுக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ற நீ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு நீ மாட்டுக்கறியை விற்கிற நாடுகள் ஏற்றுமதி செய்யற நாடுகள் என்ன நாடு அது அவ்வளவு இஸ்லாமிய கிறித்தவ நாடு அந்த ஏற்றுமதி செஞ்சா கிருத்தனை இஸ்லாமியம் கொடுக்கற காசி நிக்குது கறி நாங்குதுன்னா உனக்கு கசகுதா சொந்த நாட்டு மக்களின் உணவை உறுதி செய்ய முதல்ல எவன் நாளைக்கு இந்த வேலையை செய்வீங்க இது ஒரு கேடு கட்ட கேவலம் இதெல்லாம் ஒரு அரசியல் மாட்டு மேல அக்கறை காட்டுற நீங்க ஏன் ஏற்றுமதி செய்யறீங்க எதுக்கு நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற மீட்டு அதுக்கு பேர் கேவலம் இதெல்லாம் மாட்டுக்கறி திங்கிறாங்க அதை தடை செய்கிறது இதை தடை